Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா முன்கழுத்து வந்து எப்படி வரையணும், எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோவில் எப்படி நம்ம வந்து முன்கழுத்தை வரையலாங்கிறத பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். பேக் சைடு அளவை வச்சு ஃப்ரண்ட் சைடுடைய கழுத்தை நம்ம எப்படி மார்க் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பேக் சைடு அளவு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இப்படி கிராஸாக, அதாவது நேர் கட்டிங் போடுறவங்க நேராக வச்சுக்குங்க, கிராஸ் கட் போடுறவங்க கிராஸாக வச்சுக்குங்க. இப்போ வந்து நான் கிராஸ் கட்டுக்கு தான் மார்க் பண்ணுறேன். இந்த ஷோல்டருடைய சென்டர் பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த ஷோல்டருடைய சென்டர் பகுதியை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டருடைய சென்டர் பகுதி இந்த இடத்துல நமக்கு வருது. அதே மாதிரி பேக் சைடுடைய முதுகு பக்கம் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுக்கு நேராக நம்ம வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். போட்டதுக்கு பிறகு நமக்கு வந்து முன்கழுத்துடைய உயரம் எந்த அளவு வேணுமோ, ஏழு இன்ச், எட்டு இன்ச், ஆறு இன்ச், அந்த மாதிரி நமக்கு எத்தனை இன்ச் முன்கழுத்துடைய நீளம் வேணுமோ அத்தனை இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த சென்டர் இடத்துலேருந்து டேப்பை வந்து இந்த மாதிரி நம்ம இப்போ எட்டு இன்ச்சுக்கு முன்கழுத்துடைய நீளம் வேணும் அப்படின்னா எட்டு இன்ச்சு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு முன் ஷோல்டருடைய அளவை வந்து நம்ம கரெக்டாக இப்படி முன் கழுத்து வளைவு வர்ற இடத்த இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இனி வந்து நம்ம இந்த பேக் சைடு பீஸை எடுத்துட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு ஷோல்டர் இடம் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டதில் இந்த மாதிரி எல் மாதிரி நம்ம வந்து நேராக கோடு வரைஞ்சிட்டு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வளைவு கொடுத்துக்கலாம் இந்த கார்னரில். அதே மாதிரி வந்து நீங்கள் இப்போ சரியான அளவுலேருந்து இப்படியே நீங்கள் வந்து யூ கழுத்து கொடுத்தீங்க அப்படின்னா இதை ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வி கழுத்து மாதிரி இருக்கும், ரவுண்டு ஷேப் வராது. ரவுண்டு ஷேப் வர்றதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்துடைய நீளம் இருக்குது இல்லைங்களா, அதாவது கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக நம்ம வச்சோம்னா நமக்கு வந்து ஆறரை இன்ச்சுக்கு வருது இல்லைங்களா, அந்த ஆறரை இன்ச்சில் பாதி வந்து மூணேகால் இன்ச் வருது இல்லைங்களா, இந்த மூணேகால் இன்ச்சில் ஒரு ஆஃப் இன்ச் வந்து உள்ளே தள்ளி நம்ம வந்து டிராயிங் பண்ணணும். இந்த ஆஃப் இன்ச் இப்படி நம்ம வளைவு கொடுத்து நம்ம மார்க் பண்ண இடத்துல கழுத்துடைய சேஃப் வந்து நம்ம இப்படி வரைகிறோம் அப்படிங்கும்போது தான் நமக்கு வந்து முன் கழுத்துடைய பகுதி வந்து we safe மாதிரி இல்லாமல் ரவுண்டான சேஃபில் கரெக்டாக வரும். இதே வந்து யூ சேஃபாக வேணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆஃப் இன்ச் வளைவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கால் இன்ச்சாக பண்ணிக்கலாம். கால் இன்ச்சாக பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இப்படி வளைவு கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு யூ சேஃபில் கழுத்துடைய அமைப்பு வந்து வரும்.
இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.